Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான மட்டன் சுக்கா, கருப்பு கறின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு வந்து டேஸ்ட் உங்களுக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் மட்டன் சிக்கன்லாம் வாங்கினீங்கன்னா இனிமேல் இது மாதிரி தான் செய்வீங்க. நீங்கள் ஒன் டைம் இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க இந்த சூப்பரான மட்டன் சுக்கா கருப்பு கறி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மட்டன் சாப்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கிலோ மட்டன் பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. பாருங்கள், நல்லா க்ளீனாக சுத்தமாக இருக்குது. நல்லா கழுவி குக்கரில் போட்டிருக்கு. இந்த மட்டன் சாப்ஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ரெசிபி யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லா சாதத்துக்கும், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ரெசிபி யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். எனக்கு உங்களோட கமெண்ட்ஸும் எனக்கு நீங்கள் போடுங்க. இப்போ தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். பன்னெண்டு காஞ்ச மிளகா, நீங்கள் காஷ்மீர் மிளகா உங்கள்கிட்ட இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுற நார்மல் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் முழு தனியா. நீங்களும் வந்து உங்களோட கறியோட அளவு வந்து நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற கறி வந்து ஒரு கேஜி இருக்குது. ஒன் கேஜிக்கு நான் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நீங்கள் எடுத்திருக்கேன். அப்படி நீங்கள் வந்து டபுளாக எடுத்துருக்கிறனாலும் நீங்கள் இந்த இன்க்ரீடியன்ஸை டபுளாக போட்டுக்கோங்க. நீங்கள் அரை கிலோ எடுக்கிறீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பூன் நீங்கள் போட்டுக்கலாம், உங்களுக்கு கரெக்டான அளவாக இருக்கும். இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை இலையை, கொத்தமல்லி இலையை எடுத்துக்கோங்க. அரைக்கும் போதே அதிலேயே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நான் இதுக்கு தேவையான உப்பு மஞ்சத்தூளும் இதில் நான் போட போகிறேங்க. நீங்களும் நீங்கள் எவ்வளவு வந்து நீங்கள் கறி எடுக்கிறீங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உப்பு நீங்கள் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ ஒன்றரை டம்ளர் தண்ணி, கறி வேகிறதுக்காக ஒன்றரை டம்ளர் தண்ணி இதில் ஊற்றிடலாம். அதுக்குள்ளே மிக்சியில் அரைக்க வேண்டியதால் நைஸாக அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஒன் டைம் இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இனிமேல் நீங்கள் மட்டன் சிக்கன் எடுத்திங்கன்னா இது மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. இதே மெத்தடில் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸை போட்டு நீங்கள் செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் சின்ன ஜார் தான் எடுத்திருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு நான் காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த மிளகு சீரகம் தனியாக போட்டு அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாயை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். நீங்களும் இது மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா மிளகு சீரகம் தனியாக போட்டுடலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி கூட இதிலேயே போட்டு அரைச்சிடலாம். நைஸாக அரைச்சிருங்க. மிக்சியில் அரைக்க வேண்டியது எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டு இது நல்லா நைஸாக அரைச்சிட்டு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி நீங்கள் ஊற்றி இதை அரைச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ குக்கருக்குள்ளே இது போட்டு நாலு விசில் வச்சு வேக வைக்கணும். இப்போ இதை வேக வச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் பற்றி வச்சுருக்கேன். குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன். இப்போ மிக்சியில் அரைச்சதை அந்த விழுதை இதில் போட்டாச்சு. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மூடி நாலு விசில் நல்லா வேக வைக்கணும். இப்போ இதை நான் வேக வச்சதுக்கப்புறமா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், குக்கரில் நாலு விசில் வச்சு வேக வச்சு கறி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ஸ்டவ் பற்றி வச்சுருக்கேன். ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். தேவையான அளவு சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் வந்து நீங்கள் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும். இது தாளிக்கிறதுக்கு வெறும் பட்டையும் பிரியாணி இலை கொஞ்சமாக போட்டால் போதும், வேறு எதுவும் போட வேண்டாம். இந்த மட்டன் சாப்ஸுக்கு இஞ்சி பூண்டு நீங்கள் போட வேண்டாம். இஞ்சி பூண்டு இல்லாமல் இப்போ நம்ம பொடியெல்லாம் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதுவே வந்து உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காயிட்டு எண்ணெய் காஞ்சதும் பட்டையும் பிரியாணி இலையும் போட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ பட்டையும் பிரியாணி இலையும் போட்டுக்கலாம். அப்புறமா நம்ம குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கிற கறி மசாலாவோட நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லைங்களா, கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு அது இப்போ இந்த கடாயில் நம்ம போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கடாயில் ஊற்றியாச்சு. இது உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா நீங்கள் கிரேவியாக எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாம்பார் சாதம் எல்லா பிரியாணி, பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றணும். இப்போ நம்ம அடுப்பில் கொஞ்சம் நேரம் இதை அப்படியே நம்ம கலரி விட்டுகிட்டே இருக்கலாம். சாப்ஸ் வேணும்னா ட்ரையாக எடுக்கணும், கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியோடு நம்ம எடுத்தால் போதும். இப்போ இது அடுப்பில் இருக்குது, கொஞ்சம் நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி கிரேவி வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு கிரேவி மாதிரி சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி சாப்ஸு ட்ரையாக வந்து ஃப்ரை பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சுட்டு ட்ரை ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் இது அடுப்பில் இருக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம், தயிர் சாதம், பிரியாணி எல்லாத்துக்கும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இனிமேல் நீங்கள் பிரியாணியை நீங்கள் வாங்க மாட்டீங்க, அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வீட்டில் நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எங்கள் மாமியாரோட ரெசிபி. இது வந்து கருப்பு கறின்னு சொல்லுவாங்க. குட்டி பசங்க பெரியவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து கறி வந்து ஃப்ரை பண்ணால் அவ்வளோ பிடிக்கும். எல்லோரும் இதே மாதிரி தான் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி எங்களோட மதர் இன்லாட்ட கேட்பாங்க. அதனால் இப்போ நான் வந்து மதர் இன்லாட்ட கேட்டு இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு வந்து நான் இதை நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து புதினா இலை போடணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் நீங்கள் புதினா இலை கூட போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மட்டன் சாப்ஸ் கருப்பு கறி ரெடி. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான மட்டன் சுக்கா கருப்பு கறி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு சாப்பிட்ணுன்னு அவ்வளோ ஆசையாக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ரெசிபி நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.